நூற்றுக்கணக்கான சீர்திருத்தங்கள் இருக்குது. அத்தனையும் சீர்திருத்தணும்னா படித்த நீங்கள் எம்எல்ஏ ஆகணும். படித்த நீங்கள் எம்எல்ஏ ஆகணும். கள் போதைப் பொருள் தடை போட்டது எம்ஜி ராமச்சந்திரனா இல்லை முத்தமிழறிஞரா? திமுகவினுடைய அறிவாலயத்தினுடைய அலுவலகத்தை கிளீன் பண்ணுறது எந்த சாதி? அங்கே கக்கூஸ் கிளீன் பண்ணுறது எந்த சாதி? அறிவாலயத்தில் சாப்பிட்டு முடிச்ச எச்சியலை எடுக்கிறது எந்த சாதி? என்னங்க, திராவிட கழகத்தினுடைய கக்கூசை கிளீன் பண்ணுறது எந்த சாதி? அங்கே சாப்பிட்டு எச்சியலை எடுக்கிறது எந்த சாதி? அங்கே முதல்ல சமூக நீதியை காப்பாற்றுங்க. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்னு சட்டம் போட தெரிஞ்ச உங்களுக்கு அனைத்து சாதியினரும் துப்புரவு பணியாகலான்னு சட்டம் போட தெரியல பார்த்தீங்களோ? நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன். சாராய கடை திறந்து வச்சது யாரு? எந்த ஆட்சியில் சாராய கடை திறக்கப்பட்டது தமிழகத்தில்? அதை நிறுவனப்படுத்தினது, அதை ஒருங்கிணைச்சு கவர்மெண்ட் கண்ட்ரோலில் கொண்டு வந்தது வேணும்னா அதிமுக இருக்கலாம். அதை செயல்பாட்டுக்குள்ளே ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்தது ஏடிஎம்கேயோட ஜெயலலிதா, நான் ஒத்துக்கிறேன். அதை டாஸ்மார்க்கிற பேர் வச்சது எம்ஜி ராமச்சந்திரன், ஒத்துக்கிறேன். ஆனால் தொடங்குனது யாரு? அதை பேச மாட்டாங்க இந்த பயலுங்க. ஏன்? சொந்த சாதி பாசம், சொந்த கட்சி பாசம். இதுதான் திமுக, இதுதான் அதிமுக அப்படின்னு சொல்ற மாதிரி இதுதான் திமுக இருக்குது. இப்போ இதை தொடங்குறப்போ ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாங்க திமுக காரங்க, அதனால நீங்க கவனம் வச்சுக்கணும். எந்த சாணாப்பைய எந்த நாடாப்பயலுக்கு எதிராக கட்சி துவங்கி எந்த நாடாப்பயலை அழிச்சிடணும், எந்த சாணானை அழிச்சிடணும்னு சொல்லி கட்சி துவங்கினாங்களோ இல்லை கட்சி நடத்தி அந்த சாணானுக்கு அந்த நாடானுக்கு எதிராக பேசினாங்க இல்லையா, அதுக்கு மற்ற சமுதாயத்துக்காரங்களாம் ஒன்று சேர்த்து நம்மளாம் வந்து நாட்டாள விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சேர்த்து கொண்டு வந்தாங்க இல்லையா, வேறு வேறு பேர்களில். அந்த கூட்டம் அப்போ என்ன வார்த்தையை பயன்படுத்தி தெரியுமில்ல? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா மிஸ்டர் செந்தில்வேல்? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்கள் தென் மாவட்டத்துக்காரர் தானே, சொந்த ஊர் தென் மாவட்டம் கேள்விப்பட்டேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம்லாம் ஞாபகப்படுத்தி பாருங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கள் போதைப் பொருள், கள் போதைப் பொருள் அதை தடை பண்ணுறோம், அதுக்கு பிறகு சாராய கடை திறந்து விட்டுறோம். எப்போ எந்த ஆட்சியில் இது கள் போதைப் பொருள் தடை போட்டது? எம்ஜி ராமச்சந்திரனா இல்லை முத்தமிழறிஞரா? யாருங்க? அரசியல் அனுபவம் மிக்கவரே, கொஞ்சம் பதில் சொல்லுங்க. யார் தடை போட்டது? எந்த ஆட்சியில் தடை போட்டாங்க? அப்போ ஒரு குறிப்பிட்ட சாதி சமூகத்தினுடைய வேலை வாய்ப்பையே முதுகெலும்பை உடைச்சி நொறுக்குனது யாரு? ஆனாலும் அந்த சமூகம் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு பொழைச்சி மேலே வந்துருச்சாலும் உங்களுக்கு பைத்திருச்சல். அங்கே 2 சீட்டு பிச்சையை கொடுத்து அந்த வணிகர் சங்க தலைவர்களை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறீங்க. அவங்க முட்டாளா இருக்கிற வரைக்கும் நீங்கள் அப்படி தான் வச்சிருப்பீங்க, அது நமக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அந்த சமூகத்துக்கு என்றைக்கு காமராஜர் மேலே உண்மையிலே காமராஜர் நம்ம தாத்தா தான் நம்மளை அசிங்கப்படுத்தணும் இந்த கட்சி தான் என்னைக்கு விழிப்புணர்வு அடையிறாங்களோ அன்னைக்கு உங்கள் அரசியலாட்டம் முடிஞ்சுது. ஆனால் அவங்க விழிப்புணர்வு அடைய மாட்டாங்க. ஏன்னா 2 சீட்டுக்கு அவங்களும் பிச்சை எடுக்கிற ஆளாகி போயிட்டாங்க. அதனால் அதை பற்றி ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது இந்த ஈழத்தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததை பற்றி பேசுனீங்க. இடஒதுக்கீடு வேறு சிட்டிசன்ஷிப்பு, இது வேறு சிட்டிசன்ஷிப்னு உங்களுக்கு தெரியலை. அடுத்தாக்கில் 33% பெண் இடஒதுக்கீடு சொன்னீங்க, கட்சியில் உங்கள் கட்சிக்காரங்களுக்கு கொடுக்கல. அப்புறம் பிச்சைக்காரர்களுக்கு நலவாரியம் தொடங்கியவர் நம்ம ஆளு.
எவ்வளவு பெரிய மகத்தான திட்டத்தை போட்டிருக்காரு நம்ம முத்தமிழறிஞர் பார்த்தீங்களா? ஏங்க, அந்த அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் சிங்கப்பூர்னு ஒரு நாடு இருந்துச்சுங்க. அந்த நாட்டுக்கு நம்ம முத்தமிழறிஞரோட பையன்லாம் போயிட்டு வந்திருக்காப்புல. பாதாள சாக்கடை திட்டம் எப்படி இருக்காதுன்னு பார்க்க போயிட்டு வந்தாப்புல. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார்ல, அந்த நாட்டில் போய் தான் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிட்டு வந்தார் எலிசபெத் ஹாஸ்பிட்டலில். தெரிஞ்சுக்கிடுங்க, ஏன்னா நீங்கள் ஊடக நிபுணர்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சிங்கப்பூர் இருக்கிற நாட்டில் பிச்சைக்காரர்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க தெரியுமில்ல? அவங்களுக்கெல்லாம் தொழில் வாய்ப்பு கற்றுக் கொடுத்து, வேலை வாய்ப்பு கற்றுக் கொடுத்து, துப்புரவு பணியிலேருந்து டேபிள் துடைக்கிறதுலேருந்து ஹோட்டல் சர்வர்லேருந்து அவங்க தகுதிக்கும் திறமைக்கு என்னென்ன வேலை உண்டோ அத்தனையும் கற்றுக் கொடுத்து, இனி பிச்சை எடுக்கிறது நாட்டினுடைய அவமானங்கிற சட்டத்தை இயற்றி வேலை வாய்ப்பை கொடுத்து வேலை வாய்ப்பை உறுதி பண்ணாங்க. படிக்க வாய்ப்பு இருக்கணும், படிப்பை சொல்லி கொடுத்தாங்க, அதுக்கு மானியம் கொடுத்தாங்க, இலவசம் கொடுத்தாங்க, அடுத்து தொழில் வாய்ப்புகளுக்கு சலுகை கொடுத்து வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாங்க. அதனால தான் சிங்கப்பூர் நம்பர் 1 நிமிர்ந்து நிற்குது. நம்ம முத்தமிழறிஞர் என்ன பண்ணார் அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, பிச்சைக்காரர்கள் நலவாரியம். கவுண்டமணி கூட படத்தில் சொல்லிப்பார் இல்லையா, இனிமேல் நம்ம தமிழில் பேசி பிச்சை எடுக்கக்கூடாது, மம்மி டேடி அப்படின்னு பிச்சை எடுக்க சொன்னாப்புல. அது மாதிரி இங்கிலீஷில் பேசி பிச்சை எடுக்கிறதுக்கு நலவாரியம் வச்சிருப்பாங்க போல. பிச்சை எடுத்தாலும் சாதி சங்கம் வச்சு பிச்சை எடுக்கிறா எத்தனை பிச்சைக்காரங்க தெரியணும், நீங்களாம் ஓட்டு போடுங்களா தெரியணும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துருக்காங்க நம்ம ஆளு. இந்த பிச்சைக்காரர் நலவாரியம் கொண்டு வந்திருக்காரு, அது மூலம் சாதித்தது என்ன? அன்னைக்கு ஆட்சி அமைக்கிற போதும் படியரிசி இலவசம். இப்போ 2024 நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். 2024ஆம் ஆண்டுலேயும் இலவச அரிசி ரேஷனில். அப்போ பிச்சைக்காரர்களை ஒழிச்சிட்டாரா? பிச்சைக்காரர்களை ஒழிச்சிட்டாரா? ஏங்க, இலவசமாக அரிசி கொடுத்து ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தலாம்னு சொல்கிறது எப்படி ஒரு முட்டாள்தனம், எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். ஐயா, இது நான் சொல்லலை, அப்படி முட்டாள்தனம் சொல்லிட்டாரு. இலவச அரிசி எதிராக பேசுகிற, இலவச திட்டங்களுக்கு எதிராக பேசுகிறேன் சீமான் தம்பிகளில் ஒருவன் அப்படின்னு ஒரு கூட்டம் கிளம்பி வந்துடும். ஐயா சாமி, சத்தியமாக இதை நான் சொல்லலை, யார் சொன்னா தெரியுமில்ல? இந்த நாட்டை நேர்மையாக ஆண்ட ஒரே ஒரு மாபெரும் தலைவர்னு உலகம் முழுமைக்கும் பேசிட்டு இருக்கிற ஒரே ஒரு ஆள் பெரும் தலைவர் காமராசர். அவர் சொல்கிறாப்புல, அது பத்திரிகைகளில் பதிவாக இருக்குது, வீடியோ பதிவுகளில் இருக்குது, தேடி பார்த்துக்கிடுங்க. அவர் சொல்கிறாப்புல, பெருந்தலைவர் காமராசர், நான் விவசாயிகிட்ட இருந்து இலவசமாக அரிசி வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்துருவேன், ஆனால் விவசாயிக்கு என்னத்தை கொடுக்க, என்ன மண்ணையா திம்பான்னு கேட்குறாரு. உங்கள்கிட்ட அரிசி இலவசமாக கொடுத்துட்டா அந்த அரிசி எங்கேயும் விளையிடமில்ல, அந்த விளையிற அரிசி நம்மகிட்ட ஓசியிலே வாங்க முடியும், அவனுக்கு காசு கொடுக்கணும்ல. அப்போ கவர்மெண்ட்டில் எப்படி காசு இருக்கும்? அப்போ விவசாயத்துக்கு என்ன மண்ணையா திம்பான்னு கேட்குறாரு. சோத்தம் திங்கணும் அவனும், அவன் வாழ்க்கை மேம்படணும்ல. அப்படின்னா இலவச அரிசி போடக்கூடாது, அது ஒரு இலவசம் கொடுக்குற பொருளில் உழைச்சி சாப்பிட்டு வாங்க வேண்டிய பொருள்னு சொல்கிறாரு. அன்னைக்கு இலவச அரிசிக்கு ஆசைப்பட்டு மக்கள் ஓட்டு போட்டா இன்னமும் அதே இலவசத்துக்கு ஓட்டு போட்டுருக்கிறான். நீங்கள் என்னமோ சாதனைன்னு பேசிட்டு இருக்கிறீங்க. பிச்சைக்காரன் நலவாரி ஆரம்பித்து கடைசி வரைக்கும் இன்றைய வரைக்கும் ரேஷன் கார்டு கொடுத்து வச்சிருக்கீங்க. பிச்சைக்காரர்கள் ஐடென்டிட்டி ஆகி என்னன்னா ரேஷன் கார்டு, அதுக்கு பேர், அது கொடுக்குற பொருள் பேர் இலவச ரேஷன் அரிசி.
உண்மையிலே சொல்கிறேன், நான் சத்தியமாக உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். இன்னமும் நீங்கள் இலவச அரிசி வாங்கி தான் சாப்பிட்ற சூழ்நிலையில் தமிழ்நாட்டு மக்களை வச்சிருக்கிறீங்களா? இல்லை தமிழ்நாட்டு மக்கள் உண்மையில இலவச அரிசி சாப்பிட்டு தான் வாழ்கிறாங்களா? எனக்கு புரியல. ஜவுளி கடைக்கு போனால் கூட்டம், நகை கடைக்கு போனால் கூட்டம், தேட்டருக்கு போனால் கூட்டம், எங்கே சுற்றி பார்க்குற இடத்துக்கு போங்க, எந்த கோவிலுக்கு போங்க, எந்த பீச்சு பார்க் எங்கே போங்க, எல்லா பக்கம் கூட்டமாக இருக்குது. எல்லாம் ஸ்பெண்டிங் என்டர்டைன்மெண்ட்டுக்கு பண்ணக்கூடிய இடமா இருக்குது. அவ்வளோத்துக்கும் பணம் செலவு பண்ணுற தமிழன், டாஸ்மார்க்கில் இத்தனை கோடி குடிக்கிற தமிழன், இவ்வளவு டிரான்ஸ்போர்ட், அவ்வளவு பஸ்ஸு, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. எந்த இடத்துக்கு போங்க, முதல் நாள் முதல் ஷோக்கு அவ்வளோ காசு செலவு பண்ணுற கூட்டம். ரேஷன் கடையில் வரிசையில் நின்று இன்னும் இலவச அரிசி தான் வாங்குற நம்புறீங்களா? அந்த இலவச அரிசியில் தான் வாழ்க்கையை கடத்துறா நம்புறீங்களா? அப்படின்னா எத்தனை பேர் இருக்கிறான்? அந்த பட்டியல் எடுத்து அவனுக்கு மட்டும் அரிசி கொடுக்க வேண்டிய எல்லாருக்கே கொடுக்குறீங்க. கரெக்ட் பண்ணணும் இல்லையா? இந்த பிரச்சனைகளை எதுவுமே சரி பண்ண தெரியாத ஒரு கவர்மெண்ட்டு. இதில் பிச்சைக்காரன் நலவாரி அமைச்சார் தெரியுமா முத்தமிழறிஞர்னு பேசுறீங்க. நீங்களாம் ஒரு ஊடகவியலாளர், ஊருக்குள்ள சொல்லிட்டு தெரியாதீங்க, கேவலமாக திட்டி போடுவேன். அடுத்தாங்கள எழுவர் விடுதலை முக்கியமான மேட்டருக்கு வருது, சென்சிட்டிவ் இஷ்யூ இல்லையா? நம்மளால் அப்படி கரெக்டாக டேக்கிள் பண்ணி கொண்டு போகிறாப்புல. எழுவர் விடுதலை சாத்தியப்படுத்து யார் தெரியுமா அப்படின்றாப்புல. சரி, யாருது எழுவர் விடுதலை சாத்தியப்படுத்துது யார்? நீங்கள் சொல்கிறீங்க ஐயா வைகோ அவர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க, இவங்க போராட்டம் நடத்துறாங்க, சட்ட போராட்டம் நடத்துகிறாங்க, அதனால தான் நடந்துச்சு அப்படின்றீங்க. தூக்கு தண்டனை வந்து ஆயுள் தண்டனை மாற்றினாங்கன்னு. ஐயா மானமுள்ளவரே, ஐயா மானமுள்ளவரே, புரோட்டா வச்சு செந்தில்வேல், இந்திய அரசாங்கம் ஒரு முடிவெடுக்குது. என்ன முடிவு தெரியுமில்ல? தூக்குங்கிறது அந்த கொலை அப்படிங்கிறதுக்கு தண்டனை, உச்சபட்ச தண்டனையாக எதுவுமே தூக்குங்கிறது இருக்கக்கூடாது. மனித உரிமை ஆணையம் அப்படின்ற ஒன்றை உருவாக்கி அந்த மனித உரிமை ஆணையம் சொல்லுது, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், உங்களுக்கு நல்லா இங்கிலீஷ் தெரியும் இல்லையா? அதில் சொல்கிறாங்க, ஒரு மனிதனுடைய உயிரை பறிக்கிற அதிகாரம் சட்டத்திற்கு கிடையாது. அது சட்டப்படி செஞ்சாலும் அது கொலைதான், அது கொலைதான். அந்த உயிருக்கு வாழ்கிற ஆசை இருக்கும். அதனால் ஒரு தண்டனை அப்படின்ற போது அவனை தண்டனை உணர வைக்கிறது தவிர அவனை கொலை பண்ணுறது தண்டனையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உலகம் முழுமைக்கும் ஹியூமன் ரைட்ஸ் இதே பேசுது, அது இந்தியாவும் ஆதரிக்குது. நாங்கள் தூக்கு தண்டனைங்கிற முறையை விட்டுறோம் அப்படின்னு சொல்லுது. அந்த தண்டனை முறையை விட்டுக்கிறதுக்கு ஏற்றுக்குது. இந்திய பாராளுமன்றத்தில் எல்லாரும் ஆமா சரிங்கன்னு கை தூக்குறாங்க. அப்படி கை தூக்கிட்டு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சப்போர்ட்டாக உருவாக்கப்படுற விஷயந்தான் தூக்கு தண்டனை ரத்துங்கிறது. அது உங்கள் கவர்மெண்ட்டில் ஒன்றும் வரல, காங்கிரஸ் காலத்தில் வந்துச்சுது, கரெக்டு தான். அது நீங்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும் வந்துச்சு, கரெக்டு தான். இது நீங்கள் பண்ண சாதனை இல்லை, உலகம் முழுமைக்கு எல்லா நாட்டு தலைவர்களும் பேச ஆரம்பித்தான். இந்தியாவும் சேர்ந்து ஓட்டு போட்டுச்சு, சரின்னு இந்தியாவில் தூக்கு தண்டனைங்கிற தண்டனை ரத்து பண்ணாங்க. இவ்வளவுதான் விஷயம். அது நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது வந்ததாலே, இந்த கேஸ் அப்புறம் நடந்துக்கிட்டு இருந்ததுனாலே தூக்கு தண்டனைக்கு பதிலாக ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. வாழ்நாள் சிறை அப்படின்ற தண்டனை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் உருட்டுறீங்களாப்பா, உருட்டு பெரிய உருட்டாங்கய்யா. எழுவர் விடுதலை சாத்தியப்படுத்திய நாங்கள் தான், தூக்கு தண்டனையிலிருந்து ஆயுள் தண்டனையை மாற்றிறாங்க தான். ஏன்னா டே பிக்காளி பிள்ளை, அந்த தண்டனை காலத்துக்கு பிறகு எவனுக்குமே தூக்கு தண்டனை கொடுக்கலடா. ரொம்ப ஒரு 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 டெரர் மூமெண்ட் இருப்பாங்களே அவங்களுக்கு ரொம்ப ஒன்று சொல்கிறது, இவங்க வந்து தேசத்தின் பாதுகாப்புக்கு எதிரானவங்கன்ற சூழ்நிலை வருது இல்லையா, உச்சபட்ச தண்டனை கொடுத்தாலும் அந்த மாதிரியான ஆட்கள் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னே பழைய சினிமா படங்களில் காட்டின மாதிரிக்க கொலைன்னா அடுத்து தூக்குதே அப்படின்ற தண்டனை ரத்து பண்ணிட்டாங்க. இன்னமும் அரபு நாடுகளை வச்சுக்கிட்டு தர்றாங்க. அது ஒரு முட்டா பீசுங்க, அவங்க விட்டு துற தொலைங்க. இப்போ இந்த எழுவர் விடுதலை என்ற விஷயத்துக்கு வருவோம். இந்த எழுவர் விடுதலை முத்தமிழறிஞர் ஸ்டாலின் அவரால் தான் சாத்தியப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றீங்க. தண்டனை காலத்தில் என்ன சொன்னாங்க நீதிபதிகள்? அந்தந்த மாநில அரசுகளே முடிவு பண்ணி விட்டுக்கலாம்னு சொன்னாங்க. அந்தந்த மாநில அரசுகளே முடிவு பண்ணி விட்டுக்கலாம்னு சொன்னாங்க. ஜெயலலிதா அவங்க இருக்கிற போது இது விடுதலை செய்யணும்னு நினைக்கிற போது நீங்கள் என்ன பேசுனீங்க? காங்கிரஸ் என்ன பேசிச்சு? உங்க கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் விசிக்கு என்ன பேசிச்சு? கம்யூனிஸ்ட் என்ன பேசினாங்க? இந்த கொலைகாரர்களை, கொள்ளைக்காரர்களை, திருடர்களை, அயோக்கியர்களை அப்படின்ற மாதிரி பல வார்த்தைகளை அடுக்கி உங்கள் கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் பேசிச்சா இல்லையா? பேசிச்சா இல்லையா? இவர்களை விடுதலை பண்ணக்கூடாது, இதுக்கு ஆதரவாக சீமான் இருக்கக்கூடாது, இவங்கெல்லாம் தேசத்தின் எதிரானவங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இன்றளவும் பேசுது. பேசிச்சா இல்லையா? அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கள் நாடகம் நடிப்பீங்க, அந்த நாடகத்தை நாங்களாம் நம்பணும். எழுவர் விடுதலை சாத்தியப்படுத்தி நீங்கள் தான் சொல்லுவீங்க, நாங்கள் நம்பணும். நீங்கள் அடிக்கிற மாதிரி அடிப்பீங்க, அவங்க அதை அணைக்கிற மாதிரி அணைப்பாக, நாங்கள்லாம் சேர்ந்து உள்ளலாய்க்கு விளையாடுவீங்க இல்லை? எழுவர் விடுதலை உங்கள் ஆட்சி காலத்தில் நடந்திருக்குது. அதுக்கு காரணம் நீங்கள் இல்லை, சர்வதேச சட்டங்களில் ஒன்று அதுவும் வழி செஞ்சிருக்குது. இந்திய நாடாளுமன்றமும் இந்திய சட்டமும் உங்களுக்கு அதை வழி செஞ்சிருக்குது. அவ்வளவுதானே தவிர நீங்கள் ஸ்டெப் எடுத்து கொண்டு வந்தெல்லாம் சொல்ல முடியாது. அப்புறம் நீட் அப்படின்ற விவகாரத்தை பற்றி கொஞ்ச நாளாக பேசாமல் மௌனம் சாதிக்கிறீங்க. அந்த நீட்டுங்கிற உருட்டை ரொம்ப நாள் உருட்டி முடிச்ச பிறகு உங்களுக்கு ஒரு விஷயம் உண்மை புரிஞ்சிருக்கும். நீட்டுங்கிற விவகாரத்தை கொண்டு வந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் அப்படிங்கிறது யாருக்கு தெரியுது இல்லையோ, tamil kelvi Senthilvelக்கு நல்லா தெளிவாக தெரியும். இதை குறித்து தொடர்ந்து நம்ம வீடியோக்கள் பேசுறதுக்கு இன்னும் இருக்குது. நீட் அப்படின்ற விவகாரத்தில் அதிமுக இறுதி தீர்ப்பு வரைக்கும் போகுது. இறுதி தீர்ப்பில் வெற்றி பெற்றது. இறுதி தீர்ப்பில் ரிவிஷன் பெட்டிஷன் போட்டு வாதாடுறது நளினி சிதம்பரம். வாதாடி நீட்டுக்கு போய் ஒழுங்காக படிங்க, நீட்டு இந்தியாவில் நீ செயல்படும் சொன்னது நளினி சிதம்பரம். தீர்ப்பை கொடுத்து தீர்ப்பில் ரிவிஷன் பெட்டிஷன் போனது யாரு? காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட பேசும்போது, அதிமுக ஆட்சி காலத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் பேசும்பொழுது காங்கிரஸ் வெளிநடப்பு பண்ணுது. வெளிநடப்பு பண்ணி என்ன பேசுனாங்க? மிஸ்டர் செந்தில்வேல், நீங்கள் ஊடகவியலாளர் தானே, திமுக காரவங்கெல்லாம் ஊடகவியலாளர் நிறைய பேர் படிச்சவங்க இருக்கிறீங்களா, படித்த வழக்கறிஞர்கள் இருக்கிறீங்களா? இந்தியாவிலே அதிகமான படித்தவர்கள் இருக்கிற ஒரே கட்சியாக இருக்கிறது திமுக தான். உங்களுக்கு விவரம் தெரியாதா? சட்டமன்றத்திலிருந்து காங்கிரஸ் வெளிநடப்பு பண்ணுது அதிமுக ஆட்சி காலத்தில். நீட் விவகாரத்தை பற்றி பேசும்போது வெளியே வந்து என்ன பேசுனாங்க? என்ன பேசுனாங்க? சட்டமன்றத்துக்குள் இல்லாத ஒருவர் செய்த செயலுக்கு எங்கள் கட்சி எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? அவர் வாதாடினது உச்சநீதிமன்றத்துக்கு போய் வாதாடினதால அவருடைய தனிப்பட்ட விஷயம், தொழில். ஆனால் சட்டமன்றத்தில் அவர் இல்லை, சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே தப்பு செஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டுச்சுது.
அதே சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட நீங்கள் கேட்டிருக்கணும் திருப்பி, கெசட்டில் அறிவிச்சது யார்? யா அரசிதழில் அறிவிச்சது யாரு? காங்கிரஸ் திமுக கூட்டணி காலத்தில் இருக்கும்போது தான் நீட்டுங்கிற நேஷனல் அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டாக வைக்கணும்னு சொல்கிறத அறிவிச்சது யாரு அப்படின்றது கேட்டுக்கணுமா இல்லையா? கேட்கல. ஏன்? கூட்டணி தர்மம். அந்த கர்மம் தான் உங்களுக்கு பிரச்சனை. காங்கிரஸ் எதை செஞ்சாலும் நீங்கள் ஆதரிச்சுக்குவீங்க, நீங்கள் எதை செஞ்சாலும் காங்கிரஸ் ஆதரிச்சுக்கும், விசிக்கு எதை செஞ்சாலும் நீங்கள் ஆதரிச்சுக்குவீங்க, கம்யூனிஸ்ட் எதை செஞ்சாலும் விசிக்கு ஆதரிச்சுக்கிடும், எல்லாரும் ஒன்று மண்ணா இருப்பீங்க. அப்புறம் ஒருத்தர் கேள்வி கேட்டால் உங்களுக்கு வலிக்குது, கோவம் வருது. இது எப்படிங்க சம நியாயம்? நீங்கள் ஒரு சட்டத்தை நிறைவேற்றிட்டு வந்துடுவீங்க, அது ஏன்னு கேட்கக்கூடாது. 10 வருஷத்துக்கு அப்புறம் சட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது, உடனடியே ஏன்னு கேட்டு துளிக்கிறீங்க. இந்த நாட்டில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது அரசியல் அறியாமை. அது குறிப்பாக யாருக்கு இருக்குதுன்னா திமுக தொண்டர்களுக்கு இருக்குது. ஏன் அந்த விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியிருக்குது அப்படின்னு கேட்டால், திமுக தொண்டர்கள் நிறைய பேர் படித்தவங்க, படிக்காத பல பேர் தற்குறிப்பைகள் திமுக இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ரொம்ப படித்தவங்க, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், போக்குவரத்துறை ஊழியர்கள், இவங்க எல்லாரும் பெரும்பாலும் திமுக இருக்கிறாங்க, திமுக ஆதரிக்கிறாங்க. அது குறிப்பாக அரசு ஊழியர்கள் பெரும்பாலும் திமுக ஆதரிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, பஞ்சப்படி பயணப்படி இந்த விஷயங்கள்லாம் போட்டுடுறாங்க. திமுகவில் இருக்கிறாங்க, திமுக சப்போர்ட் பண்ணுறாங்க, திமுகவிற்காக ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அந்த ஓட்டு ஒரு ரெகுலர் ஓட்டாக வச்சுக்கிறாங்க. திமுக மூலமாக தனக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், தனக்கு வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்புகிறாங்க. அது கடந்த காலகட்டங்களில் அந்த ஆட்சியாளர்கள் செய்தும் காட்டியிருக்காங்க. அதனால் திமுகவை தொடர்ந்து படித்தவங்க ஆதரிக்கிறாங்க. படித்து நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். எம்எல்ஏவோட சம்பளம் எவ்வளவு, எம்பியோட சம்பளம் எவ்வளவு, எப்படி இத்தனை கோடி சம்பளம் வருது? நமக்கு கொடுக்கக்கூடிய அற்ப போனஸு ஒரு 2% போனஸை கூட்டி விட்ருவாங்க. பஞ்சப்படி பயணப்படின்னு ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கூட்டி விடுவாங்க. இந்த 1000 ரூபாய் 2000 ரூபாய் இன்க்ரிமெண்ட்டுக்காக ஒரு நாட்டை சீரழிக்கிறோமே நாம, நம்ம போடக்கூடிய படித்தவன் போடக்கூடிய ஓட்டு இப்படி வீணாக போகுதே அப்படின்னு யோசிக்கணும் நாம. நீங்கள் யோசிக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு உங்கள் வயிறுதே முக்கியம், அது எனக்கு கரெக்ட், எனக்கு புரியுது. ஆனால் கொஞ்சமாவது ஒரு செகண்டு, ஒரே ஒரு செகண்டாவது யோசிங்க. இந்த நாட்டில் பல்வேறு விபத்துக்கள் நடந்திருக்கு. அந்த விபத்துக்களை எல்லாம் மொத்தமாக பட்டியலிடுங்க. அது ரொம்ப கூட வேண்டாம், மொத்தமெல்லாம் பட்டியலிட வேண்டாம். ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில், தமிழகத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கடந்த ஒரு 5 ஆண்டுகளில் 10 ஆண்டுகள் நடந்த விபத்துக்கள், சாலை விபத்துக்களில் மரணம் அடைஞ்சவங்க எதனால் அதிகமாக மரணம் அடைஞ்சிருக்கான்னு பாருங்கள். அதில் மேஜராக ஒரு ஹிஸ்ட்ரி வரும். கிட்டத்தட்ட 60% மேலே மரணம் அடைஞ்சவங்க சாலை விபத்தில் மது போதை, மது போதையால் இவங்க மோதி விழுந்திருக்காங்க, அல்லது ஆப்போசிட்டில் வந்து மது போதையால் அடித்து இறந்துருக்கிறாங்க. அதில் ஒரு 10% பேர் செல்ஃபோன் ஓட்டிக்கிட்டே வண்டி ஓட்டினது, ஒரு 10% பேர் சாலை விதிகளை மதிக்காதது, ஒரு சில விபத்துக்கள் மழை, ரோட்டில் நடக்கிற பள்ளம், கரண்ட் கம்பி விழுந்தது, இந்த மாதிரி விபத்து. பெரும்பாலான விபத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது குடிச்சிட்டு போய் வண்டியை ஓட்டி அடுத்தவங்க குடும்பத்தை சீரழிச்சதாக இருக்குது. அப்போ எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இடத்துல அந்த ரெக்கார்டு இருக்குது, விபத்துக்கான காரணம் தேடும்போது இருக்குது. அப்போ இந்த சாராயத்தை தொடர்ந்து வச்சது யார்?
தொடங்கி வைக்கிறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க? கள் என்பது போதைப் பொருள்னு சொல்லிடுறாங்க. அப்போ இந்த சாராயம் என்ன தேவை அமிர்தமா? அப்படி தேவை அமிர்தமாக இருந்தால் ஏன் டாஸ்மார்க்கில் போட்டு விற்கிறீங்க? மெடிக்கலில் விற்றுற வேண்டியதானே, மளிகை கடையில் போட்டு விற்றுற வேண்டியதானே, ஏன் இப்படி விற்கலை? உங்களுக்கு தெரியுது, எல்லா சினிமா படங்கள் போடும்போதும் போதை குடிக்காதீங்க, மது உடலுக்கு கேடு, புகை உடலுக்கு கேடு, அப்படி கீழே சின்ன டைட்டில் கார்டு போட்டால் சரியாக போயிடுமா? அது உங்கள் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆயிருமா? அப்படி ஆகாது இல்லையா? Don't drink and drive, drive safely, குடித்து விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் அப்படின்னு போட்டால் முடிஞ்சு போச்சா? இந்த கேள்விகளெல்லாம் படித்து நீங்கள் கேட்கணும். படித்து நீங்கள் கேட்கும்போது தான் ஒரு மாற்றத்திற்கான அரசியல் வரும். இப்போ புரோட்டா வச்சு மாதிரி செந்தில்வேல் மாதிரியான ஆட்கள் படித்து முடிச்சும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய நோக்கம் எல்லாமே ஏதாவது ஒரு வாரிய பதவி வயசான காலத்தில் கிடைக்கும், அதை வச்சு ஏதாவது சம்பாரிச்சுக்கலாம். இப்போ ஒரு முட்டிதையே மண்டையை வச்சு அண்டை கொடுத்து முட்டு கொடுத்தோம்னா ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் கிடைக்கும், ஒரு பெரிய ஃபண்டு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அது அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதை நம்பி ஏமாந்து ஓட்டு போட்டு உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னவாகும்? இப்படிலாம் சொன்னால் நீங்கள் இந்த பூமரன்கள்னு சொல்லுவீங்க, எனக்கு தெரியும். இந்த பூமரன்களுடைய வீடியோஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது திமுக எதிர்ப்பதற்காக அல்ல, அல்லது naam tamilar ஆதரிப்பதற்காக அல்ல. இந்த நாடு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த நாட்டினுடைய கட்டமைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதை மறுகட்டமைப்பு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. நாடு கட்டமைப்பு மறுகட்டமைப்பு நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்க வேண்டாம். சில பேர் சம்பந்தம் இல்லாமல் நினச்சிக்குவாங்க. இந்த இதை சீர்திருத்தம் பண்ண வேண்டியிருக்குது. டிராஃபிக் ரூல்ஸ் ஒபே பண்ணாத மக்கள், காரணம் குடி. எங்கே போனாலும் கூட்டம், எதுக்கு எடுத்தாலும் கூட்டம், எதுக்கு எடுத்தாலும் நெரிசல் அப்படின்னு அவதிப்படுற மக்கள். சிஸ்டமேட்டிக் எதுவுமே இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ எனக்கு தான் நடந்தால் போதும் அப்படின்ற நினப்பு, கவனக்குறைவாக வாழ்கிற மக்கள். எஜுகேஷனில் பண்ண வேண்டிய சீர்திருத்தம், மின்சாரத்துறையில் பண்ண வேண்டிய சீர்திருத்தம், போக்குவரத்துறையில் பண்ண வேண்டிய சீர்திருத்தம் அப்படின்னு இந்த நாட்டுக்குள்ள நூற்றுக்கணக்கான சீர்திருத்தங்கள் இருக்குது. அத்தனையும் சீர்திருத்தணும்னா படித்த நீங்கள் எம்எல்ஏ ஆகணும், படித்த நீங்கள் எம்எல்ஏ ஆகணும்.